ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேர்மைக்கு எப்பவும் மதிப்பு தான். அது தலைவர் மூலமாக வந்து அந்த அம்மாவுக்கு கிடைச்சிருக்கு. ஆம், சமீபத்தில் ரோட்டில் கிடந்த தங்கச்சங்கிலியை வந்து எடுத்து போலீசிடம் ஒப்படைத்திருக்கிறார் பத்மா அவர்கள். அந்த நகையை வந்து உரியவங்களோட ஒப்படைச்சிட்டாங்க போலீஸு. நாற்பத்தஞ்சு சவரன் நகை. இப்போ நகை விலை கேட்டிங்கன்னா அவ்வளோதான். ஒரு சவரன் நகை வந்து ஒன்றேகால் லட்சத்துக்கு போயிருக்கு. அந்த அம்மா நினச்சிருந்தா அந்த நகையை வந்து வீட்டுக்கு கொண்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணி என்ன வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் அப்படி பண்ணாமல் அதை வந்து உரியவங்களோட ஒப்படைச்சாங்களே, அதுதான் நேர்மை எனும் மனசு. அந்த மனசுக்கு தான் வந்து superstarrajinikanth வந்து அவர்கள் வந்து பத்மா குடும்பத்தை தன்னுடைய வீட்டுக்கே வரவழைச்சு விருந்தெல்லாம் பரிமாறி கூடவே வந்து ரெண்டு சவரனை தங்கச்சங்கிலியை வழங்கி அவங்கள வந்து அந்த அம்மாவுக்கு வழங்கி கௌரவிச்சிருக்கார் தலைவர். அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. அதாவது ரசிகர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவருடன் ஒரு ஃபோட்டோ எடுக்க மாட்டோமா என ஏங்கி கொண்டிருக்கின்றனர், தினந்தோறும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வாய்ப்பு வந்து இந்த பத்மாவுக்கு வந்து அடித்தது யோகம் தலைவர் மூலமாக. ஸோ நேர்மையாக இருந்தால் நேர்மையானவர் மூலம் கௌரவிக்கப்படுவார்கள். அதுதான் வந்து பத்மாவுக்கு நடந்திருக்கு தலைவர் மூலமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.